ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் சார்பிலே உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த புதிய நாளிலே புதிய ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே என் இருதயம் மகிழ்கிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகிறோமா? லூக்கா நற்செய்தி புத்தகம் 11ஆம் அதிகாரம் 12வது இறை வார்த்தை இவ்விதமாய் சொல்கிறது. ஆம், தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அதிகம் நிச்சயம் உறுதி பண்ணுகிறார் ஆண்டவர். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நிச்சயமாக, உறுதியாகவே, உண்மையாகவே அவர் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். பாருங்கள், அந்த வார்த்தை அவர் சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? கொஞ்சம் மகிழ ஒரு குழந்தை செல்வம் இல்லை, முதிர் வயதான சூழ்நிலை. தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார், ஆனால் வார்த்தையோ வெளிப்படவில்லை, அந்த வாக்கு வெளிப்படவில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, தம்மை நோக்கி வேண்டிக் கொள்பவர்களுக்கு, தம்மை நோக்கி வேண்டிக் கொள்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நீங்கள் கேட்கிறது எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியின் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமேன். நான் போய் உங்களுக்கு பரிசுத்த ஆவியை அனுப்புவேன் என்று சொன்னவர் அப்படியே அனுப்பினவர். இன்று ஒவ்வொரு மேலும், ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும், குமாரர் மேலும் குமாரத்தின் மேலும், வேலைக்காரர் மேலும் வேலைக்காரிகள் மேலும், யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்று சொன்னாரே. அந்த ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது நாம் வேண்டிக் கொள்வது எல்லாவற்றிற்கும் பதில் உண்டாயிருக்கும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உடைந்த உள்ளத்தோடு வேதனையோடு என் காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு இருக்கின்றீர்களோ, ஜெபியுங்கள். மாமிசத்தின்படி ஜெபிக்காதபடி பரிசுத்தாவில் நிறைந்து ஜெபித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னவர் அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார். கேட்பதற்கு நான் எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவின் நாமம் ஒரு நாமம் மாத்திரம்தான் கேட்பதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு தந்தையின் ஆவியானவர் தருவார் என்று சொன்னாரே. என் நாமத்தினாலே நீங்கள் கேட்பது எதுவோ நீ எவைகளை விசுவாசித்து கேட்கிறாயோ அது கிடைக்கும் என்று சொன்னார். அப்போ அந்த நாமத்திற்கு சொந்தக்காராயே அவர்தான் இயேசு. அவர்தான் எனக்காக, உங்களுக்காக, நமக்காக, இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர், சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்தவர், எனக்காக அவர் மரணத்தை ஜெயித்தவர், உயிர்த்தவர், உயிரோடு இருக்கிறவர். அவர் சமூகத்தில் நின்று கேட்டு பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு அருமையானவர்களே, கேட்பதற்கு எப்படி கேட்க வேண்டும்? கரெக்டாக கேட்கணும். கேட்கறது ஏனோ தானோ என்று அல்ல. எங்களுடைய பகுதியில் ஒரு அருமையான வாலிப மகள் இன்ஜினியர் படிப்பை முடித்து வேலை கிடைக்காதபடியானால், 2 வருஷமாக வேலை கிடைக்காதபடினால எங்கள் பகுதியிலிருந்து ஒரு பள்ளியிலே, ஒரு ஆங்கில பள்ளியிலே டீச்சராக பணியாற்றினார். கேஜ் பிள்ளைகளுக்கு எடுக்கும்படியாக. அருட்தந்தையை சந்தித்த போது அருட்பணியாளர் விதமாக சொன்னார், நீ சும்மா தானே இருக்கிற, அப்போ இந்த வேலையை வேணால் பாருன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவள் என்னிடத்தில் வந்து சொன்னபோது இப்படி சொன்னார், அங்கிள், நான் படித்திருக்கிற, கேம்பஸ் சென்டரில் பாஸ் ஆகிருக்கிற, எனக்கு அந்த வேலையெல்லாம் கிடச்சிட்டு எனக்கு கூட இருந்த 4 பேருக்கும் கிடச்சி போயிட்டாங்க, எனக்கு மட்டும் கிடைக்கல, எனக்கு மட்டும் கிடைக்கல. வாரத்தோடு சொன்னான். இப்போ என்ன செய்கிற என்று சொன்னபோது அவள் சொன்னாள், இப்படி நான் 3 மாதமாக எங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் அவளிடத்தில் சொன்னேன், நீ ஆண்டவரிடத்தில் கேட்பது பர்டிகுலராக கேட்கிற, உனக்காக அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ பாரத்தோடு ஜெபி என்று சொல்லி ஜெபிக்கும்படியாக அவளை வைத்தேன். வேதத்தை வாசிக்கும்படி அவர்களுக்கு பரிசுத்தாவின் வல்லமையை குறித்தும் இயேசுவின் நாமத்தை குறித்தும் சொல்லி அவளை அனுப்பினேன். அவள் ஜெபித்தாள். நடந்தது என்ன? அடுத்த மாதம் அவளை செலக்ட் பண்ணியிருந்த, தேர்வு சேர்ந்த அதே கம்பெனியிலிருந்து ஆர்டர் வந்தது. அவள் அந்த அற்புதமான வேலையில் போய் அமர்ந்தாள். அது மாத்திரமல்ல, 2 ஆண்டுகள் அமர்ந்து அவரை ஆப்பிரிக்காவுக்கு அவளை அனுப்பினது அந்த கம்பெனி. அவள் அங்கு போய் அருமையாய் கையின் பியாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து மறுபடி வந்து தூத்துக்குடி பட்டணத்தில் திருமண காரியங்களை ஒழுங்காகி சகல காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களை அதிகமாய் நிச்சயமாய் கொடுக்கிறார். அன்பு ஆண்டவர் சொல்கிறார், அதிக நிச்சயம் உறுதியாய் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னார். அந்த ஆண்டவரிடத்தில் நீங்களும் நானும் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே பரிசுத்தாவின் வல்லமை கொண்டு ஜெபிக்கிறேன். அதிக நிச்சயம், பரிசுத்தாவியின் வல்லமையில் அதிகம் நிச்சயம் அல்லவா தகப்பனே? ஒரு மனிதனிடத்தில் கேட்கவில்லை ஆண்டவரே, என்னையும் எங்களை உண்டாக்கின தெய்வத்தினிடத்தில் கேட்கிற ஒவ்வொரு ஜனத்தின் இருதயத்தின் பாரத்தையும் கொடுத்து ஆசீர்வதியும். மனங்குளிர கிருபதாரம், மனங்குளிர ஆசீர்வதியும். அப்படியே செய்வதற்காய் நன்றி. இதை கேட்கின்ற ஒவ்வொரு மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் அக்கினி எப்பொழுது இறங்குவதாக அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.